வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராம். நம்ம நீங்க பார்க்க போறது பாத்தீங்கன்னா கிரகங்களின் அஸ்தமனங்கள். அதாவது ஒரு கிரகம் அஸ்தமனமாகி இருந்தால் ஜாதகருக்கு என்ன நற்பலனை கொடுக்கும், என்ன கெடுபலனை கொடுக்கும் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி அஸ்தமனம்னா என்ன, ஏன் இந்த அஸ்தமனம் நிகழும் நம்ம தெளிவா பார்ப்போங்க. ஒருவருடைய ஜாதகத்துல ஒரு கிரகம் வந்து அஸ்தங்கம் ஆயிருக்குன்னா அது என்ன நீங்க தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் நீங்க உங்க வாழ்க்கையை நீங்க முன்னெச்சரிக்கையாக முன்கூட்டியே மாத்தி அமைக்க முடியும். அதாவது முன்னெச்சரிக்கையா வருமுன் காத்தல் நன்று இல்லைங்களா? அப்போ உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து பார்க்கும்போது 12 ராசி கட்டத்துல கிரகங்கள் போட்டிருப்பாங்க, நவ கிரகம் போட்டிருப்பாங்க. அங்க எந்த கிரகத்து பக்கத்துல வான்னு போட்டாங்கன்னா வக்ரம், ஆன்னு போட்டாங்கன்னா அஸ்தங்கம், அதாவது அஸ்தமனம். இந்த அஸ்தமனம் இருக்கா நீங்க முதல்ல பாருங்க. அதாவது நீங்க நம்ம சேனல் இப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைமா வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா நீங்க கண்டினியூஸ் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பட்டனை எனக்கு கிளிக் பண்ணி கொடுங்க. உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த தங்கமான சப்ஸ்கிரைப் பட்டனை எனக்கு கிளிக் பண்ணுங்க. கூடவே ஆல் நோட்டிபிகேஷன் சொல்லக்கூடிய அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், உறவினர்கள், உங்க கூட வேலை செய்ய சக ஊழியர் கூடயும் உங்க கிராமவாசிகள், நகர்ப்புறவாசிகள் அனைவரும் கூட இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நல்ல விஷயம் அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டுங்க. இப்ப வாங்க, என் தந்தையின் மலடியை வணங்கி கொண்டு நம்ம வந்து இந்த அஸ்தமன கிரகங்கள்லாம் என்ன, அந்த கிரகம் வந்து என்ன மாதிரி பலனை கொடுக்குன்னு பார்த்துட்டு வருங்க. ஃபர்ஸ்ட் கிரக அஸ்தமனங்க. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், சூரியன் தான் இந்த நவ கிரகத்துக்கு அரசன், நாயகன். அவரை பேஸ் கொண்டுதான் இந்த பிரபஞ்சமே இருக்குங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லையா? அப்போ சூரியனுக்கு வக்ரமும் கதியும் கிடையாது, அஸ்தமனம் அந்த ஒரு நிலையும் கிடையாது. புரியுதா? மீதம் இருக்கக்கூடிய ஏனைய கிரகங்கள்ல சர்ப கிரகம் சொல்லக்கூடிய ராகு கேதுகள் எப்பவுமே வக்ர கிரகம் தான், அவங்களுக்கு வந்து அஸ்தங்கம் கிடையாது. இந்த ராகு கேதுக்கள் சூரியனோட இணையும் போது சூரியனையே விழுங்கிவிடும், சூரியனுக்கே கிரகண தோஷத்தை கொடுக்கும் சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் சூரியன் கூட இணையும் போது அது கிரகண தோஷத்தை கொடுக்கும். இங்க அஸ்தங்கம் கிடையாது. புரியுதா? அப்போ சூரியனுக்கு கிடையாது, ராகு கேதுக்களுக்கு கிடையாது. அதே மாதிரி இரண்டாம் நிலை ஒளி கிரகம் சொல்லக்கூடிய இந்த சந்திர பகவானுக்கும் அஸ்தமனம் அஸ்தங்கம் கிடையாது. புரியுதா? ஆனா இதுல வந்து ஒரு சாரோட கூற்று எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சார் அமாவாசை அன்னைக்கு இந்த சூரியன் சந்திரன் இணைறாங்க இல்லையா சார், இது வந்து அஸ்தமனம் ஆகும் இல்ல சார்னா? ஆமாங்க, அஸ்தமனம் ஆகும். நம்ம இதை பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த அஸ்தங்கம் அஸ்தமனம்னா என்ன சார்? அதாவது பகல் நம்ம பார்ப்போம், வானத்துல சூரியன் மட்டும்தான் தெரியும். அதே இரவு நேரத்துல நம்ம வந்து வானத்தை பார்க்கும்போது எண்ணிலடங்கா நட்சத்திரங்கள் பகலிலும் இருக்கின்றன. அப்போ பகல்ல இருக்கின்ற நட்சத்திரங்கள் அந்த ஒளிகள் நம் கண்ணுக்கு தெரியாத காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பகல்ல இருக்கக்கூடிய சூரியன், இந்த சூரியன் பிரம்மாண்டமான ஒளி திறன் மிகுந்தது. அதிக அளவுல பிரகாசமா சூரிய ஒளி அங்க இருக்கும்போது இந்த நட்சத்திர ஒளிகள் மறைக்கப்படுகின்றன. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லையா?
அப்போ அதே மாதிரிதான் இந்த கிரகங்கள் ஆகப்பட்டவை என்ன பண்ணுனா சூரியன் கிட்டே இருந்து அந்த ஒளியை வாங்கி அது திருப்பி நமக்கு கொடுக்கும். அப்ப ரிஃப்ளெக்ஷன் பண்ணது இல்லையா, தன் சுய ஒளி கூட இந்த சூரியனிடந்து வரக்கூடிய அந்த ஒளியும் சேர்த்து நமக்கு திருப்பி அனுப்பக்கூடியது கிரகங்கள். இந்த கிரகங்கள் ரிஃப்ளெக்ஷன் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா சூரிய ஒளியை தாண்டி இருக்க போறது இல்லை. அப்போ சூரியன் கூட நெருங்கும் போது, ஒரு சூரியனை எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இது கூட புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி இது மாதிரி கிரகங்கள் வந்து இணையும் போது, சூரியன் கிட்டக்க வரும்போது தன் ஒளியை இழக்கின்றன. தன் ஒளியை இழக்கின்றன. அதாவது சூரிய ஒளிக்கு முன்னாடி இந்த கிரகத்தோட ஒளிகள் தெரிவதில்லை. இது அஸ்தங்கம், அஸ்தமான்னு சொல்றோம். இல்ல சார், அஸ்தங்கம் அஸ்தமா என்ன சார்? அதாவது சூரியன் கிட்ட நெருங்கிக்கிட்டு இருக்கு, இல்ல சூரியன் கிட்டே இருந்து விலகிட்டு இருக்குன்னா இது வந்து நம்ம வந்து என்ன சொல்றோம், அஸ்தங்கம்னு சொல்லுவோம். இதே சூரியன் கூட சேர்ந்துட்டாங்க, முழுமையா சூரியனோட இணைஞ்சிட்டாங்க, இதை நம்ம என்ன சொல்லுவோம், அஸ்தமனம் சொல்லுவோம். சார் அப்ப சூரியன் கூட இந்த கிரகம் இணைஞ்சுன்னா இந்த கிரகம் தரக்கூடிய அந்த தசாபுத்தி பலன்கள் எப்படி சார் கிடைக்கும்னா, சூரியன் அந்த தசாநாதனை கொடுப்பாங்க. இப்ப சூரியன் கூட செவ்வாய் இணையுதுன்னா இந்த செவ்வாய் தரக்கூடிய பலன்களை சூரிய பகவான் தன் தசா அல்லது புத்தியில இவர் கொடுப்பார். அதாவது உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இப்போ வந்து ஒரு மாபெரிய பேரரசன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேரரசன் வந்து இந்த குறு குறு அரசு இருப்பாங்களே, சின்ன சின்ன அரசன் இருப்பாங்களே பாத்தீங்களா, குறுநில மன்னர் சொல்றோம் பாத்தீங்களா. இந்த மன்னர்கள் அவர் வந்து சிறையை பிடிக்கிறாங்கன்னா அப்ப என்ன பண்ணுவார், இந்த பெரிய அரசர் என்ன பண்ணா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள்களுக்கும் சேர்த்து என்ன பண்ணுவாரு, எல்லா பொருள் உதவி எல்லாத்தையும் கொடுப்பாரு இல்லையா. அப்ப அதே மாதிரி சூரியன் கூட அஸ்தமனம் அஸ்தங்கம் ஆகக்கூடிய கிரகங்களுக்கு இந்த சூரிய பகவான் தன் தசாபுத்தி காலங்கள்ல என்ன பண்ணுவார்னா அந்த கிரகம் கொடுக்கிற பலனையும் சேர்த்து இந்த சூரியன் கொடுப்பாருங்கிறது விதிங்க. புரியுதுங்களா? இப்போ அஸ்தமனம் ஆகக்கூடிய கிரகங்கள் கூடக்கூடிய பலன் பார்த்தோம். இப்போ பொதுவா அஸ்தமனம் பார்த்தாச்சு, அஸ்தங்கம் பார்த்தாச்சு. இப்போ அஸ்தமனம் ஆகக்கூடிய கிரகங்களோட பலன் பார்த்தோம். இப்போ அமாவாசை சொன்ன பாத்தீங்களா, இந்த அமாவாசை என்ன, சூரியன் கூட சந்திரன் முழுமையா இணைகிறது. பாத்தீங்கன்னா சூரியன் அந்த ஒளி பேரு ஆற்றல்ல சந்திர பகவான் தன் ஒளியை இழக்கிறாருங்கிறது அமாவாசை. இந்த அமாவாசை தினத்துல அந்த முழுமையா இணைஞ்ச அந்த சந்திரன் கூட அந்த நேரத்துல ஒருத்தர் பிறப்பெடுக்கிறார், அந்த சந்திரன் அஸ்தமனமாகி இருக்கக்கூடிய நிலையில அவர் ஒருத்தர் பிறப்பெடுக்கிறார்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா சுயநல மிக்கவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு. எதிலும் தன்னை பத்தியே எண்ணக்கூடிய அந்த எண்ண அலைகள் அவருக்கு இயற்கையாக இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. தன் மீது தப்பே இருந்தாலும் இப்ப ஏதோ ஒரு செயல் செஞ்சு தப்பா செஞ்சுட்டாருன்னா அந்த தன் தவறை ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. அந்த தவறை இன்னொருத்தங்க மேல போட்டு போயிடுவாங்க. என் மேல தப்பே இல்லப்பா, அவர் செஞ்சதுனால இப்படி ஆகி போச்சுப்பான்னு சொல்லி தன் தவறை ஒற்றுக்கொள்ள மனநிலை இருக்கும். அதே மாதிரி இந்த சந்திர பகவான் அஸ்தங்கம் ஆயிருக்கிற நிலையில நான்காம் இடத்த அதிபதி அந்த பாவகாதிபதி வலு இழந்து அல்லது கெட்டு போய் இருந்தால் ஒரு சில ஜாதகருக்கு என்னன்னா அந்த தாயாருங்கிறது அந்த மரணத்தை தழுவுகின்ற சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியா செவ்வாய் பகவான் வந்து அஸ்தமனமாகிறாரு. செவ்வாய் அஸ்தங்கமான என்ன சார் ஆகும்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய்னா என்னங்க? முதல்ல செவ்வாய் நம்ம எல்லாரும் ஞாபகம் வந்து கோபம் இல்லையா? அப்படி கோவப்படக்கூடிய அந்த கோபத்தை கூடக்கூடிய செவ்வாய் அஸ்தமனம் என்ன பண்ணுவாங்கன்னா முகத்துக்கு நேரா கோவப்பட மாட்டாங்க. நம்ம என்னதான் நம்ம திட்டினாலும் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம யாராவது சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு நமக்கு அந்தாண்ட போயிட்டு பின்னாடி போயிட்டு கோவப்பட்டு நம்மளை திட்டக்கூடியவங்களும் இருப்பாங்க. பொதுவா தன் அந்த யாரோ அவங்க நேரா திட்டாம அதற்கு பிறகு தனிமையில திட்டக்கூடிய, தனிமையில கோவப்படக்கூடிய, தனிமையில வந்து ஒருத்தர் திட்டி வஞ்ச புலி சொல்லி திட்டுவாங்க தெரியுமா இல்லையா? தனிமை அந்த மாதிரி திட்டக்கூடிய அந்த அமைப்பு யாரு என்பது இந்த செவ்வாய் பகவான் அஸ்தங்கமானவங்களுக்கு இருக்கும். அதே செவ்வாய் பகவான் அஸ்தமாக இன்னொரு டிராபேக் இருக்குங்க. செவ்வாய் பகவான் அஸ்தங்கமாகறாங்க ஒரு ஜாதகத்துலன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சகோதர இழப்புகள் இருக்குங்க. இந்த சகோதர இழப்பு எப்படி சார் இருக்கும்னு பாத்தீங்கன்னா, சின்ன பிள்ளைல வந்து பிறக்கும் போதே இறந்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நல்லா விவரம் தெரிஞ்சு, புரியுதுங்களா? நல்லா விவரம் தெரிஞ்ச காலகட்டத்துல ஒரு சகோதரன் இழப்புங்கிறது ஒரு சிலருக்கு ஜாதக அமைப்பை பொறுத்து ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த செவ்வாய் அஸ்தமனம் பாத்தீங்கன்னா உடல்ல வந்து ரத்தம் சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து இந்த தாம்பத்திய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா திருப்தி இல்லாத நிலைமை ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உடல்ல பாத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து ரத்தத்துல வந்து அந்த சிவப்பு அணுக்கள் சொல்றோம் பாத்தீங்கன்னா அந்த சிவப்பு அணுக்களோட எண்ணிக்கை குறைபாடு இருக்குன்னு சொல்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அது அடுத்தபடியா வந்து ஒருத்தங்களுக்கு குரு பகவான் வந்து அஸ்தமனமாகிறாரு. சூரியன் கூட குரு அஸ்தமனமாக எப்படி சார் இருக்குன்னா, குரு அஸ்தமனமாகும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைந்த செல்வங்கள் இருக்கும். அந்த செல்வங்களை இவங்களால அனுபவிக்க முடியாது. திரண்ட சொத்துக்கள் இருந்தாலும் அந்த சொத்துக்களை என்னால அனுபவிக்க முடியல சார சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு அரசு பதவிக்காகவோ இல்லைன்னா வந்து ஒரு புகழ்ச்சிக்காகவோ, புரியுதா இல்லையா, அதிகமாக செலவு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிள்ளை இவங்க மூலியமா பெரிய அளவுல ஆதாயம் இருக்காதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். புகழ்ச்சிக்காக செலவு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி தனம் சொத்துக்கள் நிறையாக இருந்தாலும் இவங்களுக்கு அது பயன்படாத வண்ணம் இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா சொந்த ஊர்ல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான சொத்துக்கள் இருக்கும். ஆனா எங்க இருப்பாரு? வெளிநாட்டு வந்துட்டு ஏதோ சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருப்பார். ஏன்னா அவர் இங்கேயும் சொந்த ஊர்ல இருந்தாங்கன்னா அவருக்கு வந்து அனுபவம் நல்லா இருக்கும் இல்லையா? சொத்து குத்து எல்லாத்தையும் போட்டுட்டு அது இன்னொருத்தவங்க வாடகை இருப்பாங்க, பெரிய வீடா இருக்கும், அது வாடகைக்கு விட்டுட்டு இவர் போயிட்டு வெளிநாட்டுல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். இது மாதிரி அமைப்புகளும் இது மாதிரி ஜாதகங்களும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அதை இவங்களை அனுபவிக்க முடியாது சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்து வந்து சனி பகவான்.
இந்த சனி பகவான் வந்து ஒருத்தவங்க வந்து அஸ்தமனம் ஆகி இருக்காருன்னா, இந்த சனிங்கிறது வந்து தொழில் இல்லைங்களா? அப்போ தொழில வந்து நிறைய காம்படேட்டிவ் இருக்கும். நல்லா கஷ்டப்பட்டு கடினமா உழையக்கூடியவரா இருந்துகிட்டே இருப்பாங்க, கடினமா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காசுக்கள் சேர்ந்துகிட்டே இருக்கும். அந்த காசுக்கள் ஒரு பக்கம் சேர்ந்துகிட்டே இருக்கும், ஒரு பக்கம் செலவாகிட்டே இருக்கும். என்ன சார் சொல்றீங்கன்னா, நம்ம ஓட்டப்பானை நம்ம தண்ணி வச்சா எப்படி இருக்கும் பாருங்க, தண்ணி நம்ம ஊத்திக்கிட்டே இருப்போம், அந்த தண்ணி என்ன நமக்கு தெரியாம காணாம போய்கிட்டே இருக்கும். சார் நிறைய நான் சேர்த்தேன் சார், என் கையில எதுவுமே இல்லை சார், நான் சேர்த்துக்கிட்டே இருக்கேன் சார், ஆனா எங்க போச்சுன்னு தெரியல சார்ங்கிற மாதிரி இருக்கும். சேமிப்பு அந்த அளவு இருக்காது. கடன் வாங்கணும், காசு சேர்க்கணும், அது வந்து செலவாயிட்டு திருப்பி நான் கடன் வாங்குறேன், கடன் சேமிப்பு கடன் சேமிப்பு மாறி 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 வந்துகிட்டே இருக்கும் வாழ்க்கையில. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தொழில வந்து பாத்தீங்கன்னா கடுமையா உழைப்பாங்க, அந்த உழைப்புக்கான அங்கீகாரங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதே மாதிரி இந்த சனி பகவான் அஸ்தமனம் ஆகியிருக்காரு, கூடவே வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் பாவக அதிபதி ஆயுள் சாணம் சொல்லக்கூடிய எட்டாம் சாண அதிபதி வந்து வலு இழக்கிறார், இல்ல அவர் பங்கமாயிருக்க, இல்ல அவர் பாதிக்கப்பட்டு இருக்காருன்னா ஆயுளுக்கு பங்கம் ஏற்படும், ஆயுள் குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியா சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் வந்து அஸ்தமனமான எப்படி சார் இருக்கும்? சுக்கிரன் அஸ்தமனமான எப்படின்னு வச்சுக்கோங்க, அவர் வீட்டுல அந்த ஜாதகர வீட்டுல ஒருத்தங்க ஒரு பொருள் வாங்கினா இவருக்கு பிடிக்காதுங்க. சிம்பிளா சொன்னா சுக்கிரன் அஸ்தமனமா இருக்கா, ஒரு புதுசா ஒரு திங்ஸ் வாங்கி வைக்கிறீங்கன்னா இவருக்கு பிடிக்காது, ஒரு சண்டை போடுவார். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு பொருள் வாங்கிட்டு வர்றீங்க, அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாருன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பொருள் வந்து சேதமாக வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி திருமண தடைகள் இருக்குங்க, திருமணத்துல தடைகள் நிறைய சந்திக்கிற அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருமண தடைகள் இருந்தாலும் இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆயிடும், கொஞ்சம் டிலே ஆகி ஆகும். அதே மாதிரி இவர் வரன் எங்க போய் பார்த்துட்டு வரும் அந்த வரனுக்கு திருமணம் ஆயிடும். இப்போ வந்து சுக்கிரன் அஸ்தமனமான நபர் ஒரு பெண்ணை போயிட்டு வரன் பார்த்துட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் பார்த்துட்டு வந்த அடுத்த சில நாட்கள்லேயே அந்த வரன் அந்த பெண்ணுக்கு வந்து இவரை விட நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சு நல்ல இடத்துல திருமணமாகி நல்லா அவங்க இருப்பாங்க. ஏன்னா இது வந்து சுக்கிரன் அஸ்தமனமானவங்களுக்கு இதுமான அமைப்புகள் இருக்கும். என்றைக்குமே பாத்தீங்கன்னா அது வந்து ஏற்ற தாழ்வுகள் இருந்துகிட்டே இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர அஸ்தமனத்துக்கு நம்ம இருக்கும். அடுத்தபடியா புதன் பகவான். இந்த புதன் பகவான் அஸ்தமனமானா எப்படி சார் இருக்கும்? இந்த புதன் பகவான் அஸ்தமனம் ஆகிறது வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பொதுவா வந்து இந்த புதன்கிறது சூரியன் கூடவே சுத்திக்கிட்டே இருப்பார். அப்போ சூரியன் சுத்தி சுத்தி வர்ற புதன் அடிக்கடி அஸ்தங்கம் அஸ்தமனம் வக்ரம் பெற்றுக்கிட்டே இருப்பாருங்க. அப்ப அதனால இவருக்கு வந்து இந்த அஸ்தமனம் பெருசா நம்ம பார்க்க போறது இல்லை. இருப்பினும் புதன் அஸ்தமனமானவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அறிவு நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்குனாலும் படிப்புல தடைகள் இருக்குங்க. படிப்புல தடைகள் இருக்கும். படிச்ச படிப்பு எனக்கு வேலை கிடைக்கலங்கிற ஒரு திண்டாட்ட நிலை இருக்கும். இந்த புதன் அஸ்தமனமானவங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். எங்க படிப்புல இருக்கும், படிச்ச படிப்புக்கு வேலை இல்லைங்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா கிரக அஸ்தமனம் என்னன்னு பார்த்தோம். அதே மாதிரி அஸ்தமனமான கிரகம் என்ன பண்ணுன்னு பார்த்தோம் இல்லையா? இந்த அஸ்தமனமான கிரகத்தை குரு பார்க்கிறாருன்னா அப்படியே முற்றிலும் மாறிடுங்க. இந்த அஸ்தமனமான கிரகத்தை சுபர் பார்க்கும் போது இந்த அஸ்தமனங்கிறது முழுமையா மாறுபடும்.
புரியுதுங்களா? அப்போ ஒரு ஜாதகத்துல புதன் அஸ்தமனமாயிருக்கார், சுக்கிரன் அஸ்தமனமாயிருக்கார், இல்ல குரு அஸ்தமனமாயிருக்கார், இல்ல சனி அஸ்தமனமாயிருக்கார், இல்ல செவ்வாய் அஸ்தமனமாயிருக்கார்னா உங்களை வந்து அந்த குரு பகவான் பார்க்கிறார்னா எங்கேயோ ஜாதகம் இருந்து குரு பார்க்கிறார், ஏதோ கட்டத்துல இருந்து பார்க்கிறாருங்கும் போது உங்களுக்கு அஸ்தமனம் மாறுபட்டு போய்விடுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா கிரக அஸ்தமனம், அந்த கிரக அஸ்தமனத்துக்கு என்ன பலன், எப்படி அஸ்தமனம் பார்த்தோம் இல்லையா? வரக்கூடிய காலகட்டத்தில் இது மாதிரி எண்ணிலடங்கா வீடியோஸ் கொடுக்க நான் காத்துக்கிட்டே இருக்கேன். அதை நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லிங்கை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு தெரியப்படுத்து. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை எங்கிட்ட நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும், இல்ல ஜாதகம் பார்க்கணும், இல்ல திருமணம் பொருத்தம் இல்ல வேற ஏதாச்சும் ஜாதக சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். வளமும் நலமும் பெற்று அனைவரும் இன்புற்று வாழ நான் என் காளியம்மனை மனமாற பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.